குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி மே பதினான்காம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி குரு பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷப ராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்குது. துலாம் தனுசு கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சுகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு வந்து அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். எந்த காரியமா இருந்தாலும் நானே செய்தாதான் திருப்தி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த கடகராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துருவோம். இதுவரைக்கும் அஷ்டமத்து சனியில ஆட்டி படைச்சிருக்கும் கடகராசிக்காரர்களை இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல இழப்பதற்கு எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டோம். பொண்ணை இழந்துட்டோம், பொருளை இழந்துட்டோம், எல்லாத்தையுமே இழந்துட்டோம், உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு வெளியே சொல்ல முடியாம அழுத நாட்கள் ஏராளம் கடகராசிக்காரர்கள். மனதளவுலையும் சரி உடலளவிலையும் சரி உடந்து போய் இருக்கக்கூடியவங்க அவங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த குரு பெயர்ச்சியை கடகராசிக்காரர்கள். ஏன்னா அஷ்டமத்து சனி விலகிருச்சு அப்படின்னதுமே அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு.
இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பன்னெண்டுல போய் குரு வந்து மறைகிறார். பன்னெண்டாயிரம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல போய் குரு பகவான் இருக்கிறார். அப்ப விரயங்களை கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பா கொடுப்பார். விரயங்களை செய்யக்கூடிய அளவுக்கு காசு இருந்தா மட்டும்தான் உங்களால செலவு பண்ண முடியும். அப்ப பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு இந்த குரு பகவான். விரயஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான் வந்து பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு வந்து விரயத்தை கொடுப்பாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், வரக்கூடிய விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்கலாம். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம். திருமணமாகிற பெண்கள் இருந்தாங்கன்னா ஆபரணம் வாங்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து சுப விரயங்களா மாறும். அப்ப பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா உண்டு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல. அப்ப ஆறுக்கு அதிபதி பன்னெண்டுல வரும்பொழுது விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது செயல்படும் கடகராசிக்காரர்களுக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்கள்ல பதியுது. இந்த இடங்களுக்குரிய ஆதிபத்தியம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்க போகுது. தாய் வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் இருந்தது கருத்து வேறுபாடு மறையும். தாயாரோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயின் மூலம் வரவேண்டிய சொத்துக்கள் வரும். அப்ப தாயாரின் மூலமா உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்க போகுது. தொழில போட்ட முதலீடு எடுக்க முடியாம கடந்த மூன்று வருடங்களா வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னவர்களுக்கெல்லாம் தொழில படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. வண்டி வாகனம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். அவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா சுகஸ்தானம்னு சொல்லலாம், வாகனஸ்தானம்னு சொல்லலாம், சொந்த வீட்டை குறிக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். அப்போ வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடிய யோகம் இருக்குது. அப்போ இந்த ஆதிபத்தியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஆறாயிரம்னு சொல்லக்கூடிய ரணருண ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ மறைவிடத்தில் குரு பகவானுடைய பார்வை இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பல்வேறு விதமான யோகம் அப்படிங்கிறது, கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். எல்லா விஷயத்திலையுமே தெளிவு அப்படிங்கிறது பிறக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களுக்கு வேலை தேடிக்கிட்டு இருக்க கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். உயர் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்யறதுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்ல இது வரைக்கும் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் வந்து சேரும் உங்களுக்கு. அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ ஆயுள் ஸ்தானம், மன கஷ்டங்கள் தரக்கூடிய அமைப்பு, வீண் உழைப்பு, எவ்வளவு உழைத்தாலும் அதற்குண்டான பலன் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் இனிமேல் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறதே கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் அப்படிங்கிறதால செலவுகளை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்போ செலவை சுப செலவாக மாற்றணும்.
வீட்டில் பணத்தை பூட்டி வச்சிங்க அப்படின்னா மருத்துவ செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியால் மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் முடங்கி இருந்தது போல இருந்திருக்கும். இனிமேல் வேகம் எடுக்கும். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். கடன், நோய், பகையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ கடன்கள் அடைபடும், மருத்துவ செலவு குறையும், கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீரும். இல்லற வாழ்க்கையில பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. துரோகத்தை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதுவரைக்கும் காதலர்கள் எல்லாருமே. அந்த துரோகம் அப்படிங்கிறது நீங்கும் இனிமேல். ஒன்பதுல ராகு இருக்கும் பொழுது தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு சிறப்பாக இருக்காது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியா சென்றிருப்பீங்க இதுவரைக்கும். அப்ப இனிமேல் குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பட்டம், பதவி, பெயர், புகழ் எல்லாமே கிடைக்கும். செலவுகளை மட்டும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கொடுக்கணும். வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனையில போய் முடியும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் தெரியாது. ஆனால் ரெண்டில் கேது இருக்கும் பொழுது செய்யாத தவறுக்கு கூட பொறுப்பேற்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது வரும். காதல் சார்ந்த விஷயத்தில் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் கவனத்தோடு இருக்கணும். யாரையும் நம்பி வாக்கு கொடுக்க வேண்டாம். வாக்கை வந்து கட்டுப்படுத்தணும், தன்னுடைய மனசையும் கட்டுப்படுத்தணும். தேவையற்ற உறவுகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அதில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். அஷ்டமத்து சனி விலகி ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்பு, கேட்ட இடத்துல உதவிகளும் கிடைக்கும். சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் பதியுது. அப்போ மூணாயிரம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதை நீங்கள் செய்தாலும் அதை சரியாக செய்து முடிப்பீங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் பிறக்கும் உங்களுக்கு. சகோதரர்களுக்குள்ளே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். குரு பகவானால ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். சனி பகவானால உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமா இருப்பீங்க. உங்களுடைய சிறிய முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலனை கொடுக்கும். குறுகிய காலத்திலேயே பெரிய நிறுவனங்களோடு போட்டி போடும் அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தடுத்த முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கிறதால பெயர் புகழ் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும். முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையோடு இருக்கணும். வாக்குஸ்தானத்துல கேது வர்றார். அப்ப வார்த்தைகளை கவனம் தேவை. முதுகு தண்டுவடம், வயிறு, கால், பாதம் ஆகியவற்றிலெல்லாம் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். அப்ப அதிலெல்லாம் அதிக கவனத்தை செலுத்தணும். குழப்பம் அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டத்துல வரும். அப்ப மனதை ஒரு நிலையை வைத்துக்கிட்டு முடிவெடுக்கணும். கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் அனைவருமே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் முடிஞ்ச ஒரு முறை அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் போயிட்டு வாங்க. இல்லை முடியல அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு சென்று பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் போயிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மன சஞ்சலம் அப்படிங்கிறது நீங்கும். யாருக்காவது அன்னதானம் அப்படிங்கிறது செய்யுங்க. அப்போ வீண் விரயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி.